வீட்டின் துவக்க வழிகள். நாள் 6. வாசல் சுத்தமாக வைத்தல். நுழையும் சக்தி தூய்மையாகும் வழி. ஒரு வீட்டின் வாசல் என்பது அந்த வீட்டில் நுழையும் ஒவ்வொரு ஆற்றலுக்கும் நுழைவாயில். நம் வீட்டு வாசல் எப்படி இருக்கிறது என்பதுதான் அந்த வீட்டுக்குள் எத்தனை நல்ல ஆற்றல்கள் வரப்போகின்றன என்பதைக் காட்டும் அடையாளம். வாசல் எப்போதும் தூய்மையாக, குப்பை இல்லாமல், தூசு இல்லாமல் இருக்க வேண்டும். வாசலின் முன் கோலம் போடுவது, குங்குமம் சந்தனம் தடவுவது, பூ மலர் வைத்து அலங்கரிப்பது போன்ற வழிகள் தெய்வீக ஆற்றலை வீட்டுக்குள் வரவழைக்கும். அதே சமயம் வாசலில் பழைய காலணிகள், குப்பைகள் அல்லது தூசு சேர வேண்டாம். அது நுழையும் சக்திகளை தடை செய்கிறது. ஒவ்வொரு காலை குளித்து வாசலை தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்தால் அந்த நீரின் அதிர்வுகள் வீட்டை புத்துணர்ச்சியூட்டும். வாசலின் முன் விளக்கு ஏற்றினால் அந்த ஒளி தீய ஆற்றலை எரித்து நன்மையை பரப்பும். இது ஒரு ஆன்மீகச் செயல் மட்டுமல்ல, அது வீட்டின் பாசிட்டிவ்யை உயிர்ப்பிக்கிற ஒரு வழி. நாம் வாசல் வழியே நுழையும் ஒவ்வொரு முறை நம் மனமும் தூய்மையாக இருக்கட்டும். அந்த இடம் சுத்தமாகவும் நறுமணமுள்ளதுமாக இருந்தால் வீட்டில் அமைதி, செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாம் தானாக வந்து சேரும். இன்று முதல் உங்கள் வீட்டின் வாசலை ஒரு தெய்வீக நுழைவாயிலாக நினைத்து பராமரியுங்கள். சுத்தம் செய்வது ஒரு பழக்கம் அல்ல, அது ஒரு ஆசீர்வாதத்தின் அழைப்பு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.